திசைக்காட்டியினர் நாங்கள், மகிழ்ச்சியின் மக்கள். சிவப்பு கம்பளத்தில் ஜனாதிபதி சொன்ன ரகசியம். இலங்கையை தலைகீழாக மாற்றும் புரட்சிகர மாற்றத்தின் ஆரம்பம். இரண்டும் கெட்டான் நிலைமையில் யானை இடியப்பச் சிக்கலில் டெலிபோன். கையில் எஞ்சிய தயாசிறி.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
திசைக்காட்டியினர் நாங்கள், மகிழ்ச்சியின் மக்கள். கடந்த வாரம் அப்பா இசை நிகழ்ச்சி தொடர்பில் முடிவில்லாமல் பேசப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு டில்வினும் ஹரிணியும் சென்று எல்லோருடைய ஏ தோட்டிலையும் அதிர வைத்ததாகவும் நேற்று பேசினோம். இதை பற்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாகச் சொன்னார்கள். விஜித்த, நளிந்த, மகேஷ் ஹப்புகுட, உப்புல் சாந்த சன்னஸ்கல, சிந்தன தர்மதாச, நிர்மல் தேவசிறி ஆகியோரும் இந்த உரையாடல்களில் இணைந்தனர். நேற்று இந்த கதைகளை ஒரு வாரம் பரவவிட்ட தில்வீன் விட்டு தற்போது அது பற்றி வாய் திறந்துள்ளார். உண்மையில் நான் அதை பற்றி பேச விரும்பவில்லை. தோற்கடிக்கப்பட்ட சக்திகள் எதையாவது சொல்லத்தான் செய்கின்றன. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக கல்கிசா ஹோட்டலுக்கு சென்றோம். பிரதமர் ஹரிணி அமரசூரிய, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித்த ஹேரத் மற்றும் பலரை அதற்கு அழைத்தனர். கட்சியில் உள்ள மற்றவர்களையும் அழைத்தனர். எந்த ஒரு விழாவிற்கும் ஒரு அமைப்பிடமிருந்து அழைப்பு வந்தால் அதில் கலந்து கொள்ள நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். ஒரு திருமணத்திற்கு அழைப்பிதழ் வந்தால் அதில் நீங்களும் கலந்து கொள்வீர்கள் அல்லவா? அங்கே எங்களுக்கு ஒரு மேசை ஒதுக்கப்பட்டிருந்தது. டிக்கெட் விலை ஐம்பது ஆயிரம் ரூபாய் என்பது உண்மைதான். முப்பது ஆயிரம், பதினைந்து ஆயிரம் மற்றும் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் விலைகளிலும் டிக்கெட்டுகள் இருந்தன. நாம் அதில் கலந்து கொண்டோம். நிகழ்ச்சியை ரசித்தோம். நாங்கள் மகிழ்ச்சியின் மக்கள் என்று தில்வீன் சொன்னார். அவரது விளக்கத்துக்கு பின்னர் இறுதியாக எங்களுக்கு இவ்வளவுதான் சொல்ல உள்ளது. அபாவால் பபா கிடைத்தவர்கள் இனியாவது வேறு தலைப்பொன்று பற்றி பேச வேண்டும். சிவப்பு கம்பளத்தில் ஜனாதிபதி சொன்ன ரகசியம். ஜனாதிபதி anura_kumara dissanayake வழமை போன்று எவ்வித ஆர்ப்பாட்டங்களும் இல்லாமல்தான் பாராளுமன்ற ஆரம்ப அமர்வுக்கு வந்தார். முப்படை உயரதிகாரிகள் கார் கதவை திறக்க குதிரை வீரர்களின் அணிவகுப்பு இல்லாமல் தனது உத்தியோகபூர்வ காரின் முன் இருக்கையில் அமர்ந்து வந்திறங்கினார் தலைவர் அனுர. இந்த கதையை கிட்டத்தட்ட அனைவரும் பார்த்திருக்கிறார்கள் மற்றும் அறிந்திருக்கிறார்கள். பாராளுமன்ற பொதுச் செயலாளரின் காதுக்கு நெருக்கமான சிவப்பு கம்பளத்தில் அனுர கூறியதை ஏறக்குறைய அனைவரும் பார்த்திருந்தாலும் அறிந்திருந்தாலும் அந்த இடத்தில் அவர் அப்படி என்னதான் சொன்னார் என்பதை அறிய பலரும் இன்னும் ஆர்வமாகத்தான் உள்ளனர். அங்கிருந்த மூவரையும் பார்த்து கை கூப்பி வணக்கம் என்று சொன்ன ஜனாதிபதி அங்கு விரிக்கப்பட்டிருந்த செங்கம்பளத்தின் மீது நடந்து சென்று கொண்டிருந்தார். இதற்கிடையில் பாராளுமன்ற பொதுச் செயலாளர் குஷானி ரோஹரதீரவை பார்த்து, செயலாளர் அவர்களே, இப்படி சிவப்பு கம்பளத்தில் நடக்க எங்களுக்கு எங்கே வாய்ப்பிருந்தது என்று சிரித்துக்கொண்டே கூறியதும் செயலாளரும் சிரித்தார்.
இலங்கையை தலைகீழாக மாற்றும் புரட்சிகர மாற்றத்தின் ஆரம்பம். நாளை திங்கட்கிழமை மாபெரும் வேலைத்திட்டத்தை ஆரம்பிக்கும் அமைச்சரவை பத்திரத்தை ஜனாதிபதி அனுர முன்வைக்க உள்ளதாகவும் கேட்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மிகப்பெரிய திட்டமான தூய்மை இலங்கை வேலைத்திட்டம் பற்றிய அமைச்சரவை பத்திரம் அது. அந்த வேலைத்திட்டம் இலங்கையை தலைகீழாக மாற்றும் புரட்சிகர மாற்றத்தின் ஆரம்ப கட்டமாக கருதப்படுகிறது. ஜனாதிபதியின் பூரண மேற்பார்வையில் பல அமைச்சுக்களின் கூட்டு நடவடிக்கையாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மாபெரும் திட்டம் ஒரு நவீன முன்னேற்றம் கொண்ட நாடாக நமது நாட்டை உருவாக்க உதவும் என அரசாங்கம் நம்புகிறது. பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்தியது போல் இலங்கையை சுத்தப்படுத்தும் பணியும் வெற்றி பெறும் என அனைவரும் கூறுகின்றனர். இரண்டும் கெட்டான் நிலைமையில் யானே இடியப்பச் சிக்கலில் டெலிபோன். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் புதிய ஜனநாயக முன்னணி என்பவற்றால் தங்களது தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை நிரப்ப இன்னும் முடியவில்லை. ஐக்கிய தேசிய கட்சி இரண்டும் கெட்டான் நிலையில் இருக்கும்போது ஐக்கிய மக்கள் சக்தி இடியப்ப சிக்கலில் இருக்கிறது. தேசிய பட்டியல் எம்பி பதவிகளை நிரப்புவதற்கு ரணில் காலம் கடத்திய போது ரணிலை முந்திக் கொண்டு ரவி பாராளுமன்றம் போய்விட்டார். பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்த ஐமசவின் துஷார இந்துனில் தற்போது தனக்கு மரணம்தான் மிஞ்சியுள்ளது என்று கூறுகிறார். தேர்தலில் தோற்றாலும் தேசிய பட்டியலிலிருந்து வருவதற்கு தனக்கு முழு தகுதியுள்ளது என்று ஹிருணிகா தெரிவித்துள்ளார். ஐமச தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்களின் நான்கு பதவிகளுக்கான நியமனத்தை ஏற்கனவே தாமதப்படுத்தியுள்ளதுடன் இதுவரை மூன்று பெயர்கள் தயாராக உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் உள்ளே இருக்கும் கொந்தளிப்பு, அதிர்வு, வெடிப்புகள் காரணமாக அந்த மூன்று பெயர்களை வெளியிடுவது காலதாமதத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. அந்த மூன்று பெயர்களையும் வெளிப்படுத்தும் போது ஏற்படும் வெடிப்பை தடுக்கவே மேலும் ஒரு உறுப்பினர் பதவியை வெற்றிடமாக வைத்துள்ளதாக உள்ளக விவாதங்கள் கூறுகின்றன. அதன் பின்னர் அந்த ஒரு பதவிக்காக அனைவரும் அடித்துக் கொள்ளட்டும் என்று தலைமை நினைக்கிறது போலும் என்று பலரும் கூறுகின்றது. தேசிய பட்டியல் மட்டுமன்றி பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா பதவியும் இதுவரை நியமிக்கப்படவில்லை. இந்த நியமனத்தை எதிர்க்கட்சித் தலைவர் செய்ய வேண்டும். பதவிக்காக முதலில் மும்முனை போர் நடந்தது. தற்போது நான்கு முனை போராக மாறியுள்ளது. ஆரம்பத்தில் அஜித் பி பி பெரேரா, கயந்த கருணாதிலக்க, சுஜீவ சேனசிங்க ஆகியோர் இந்த பட்டத்துக்காக காத்திருந்தனர். தற்போது அதில் கபீர் ஹாஷிமும் இணைந்துள்ளார். இந்த நிலைப்பாட்டை ஏற்குமாறு கபீர் ஹாசிமை சஜித் பிரேமதாச பரிந்துரைத்துள்ளதாக ஐமச வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் கபீர் அதை நிராகரித்துள்ளார். இதனால் அந்த வாய்ப்பு அஜித் பக்கம் திரும்பும் என்று கிசுகிசுக்கப்படுகிறது. இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவரின் செயலாளர் பதவியும் வெற்றிடமாக உள்ளது. கடந்த காலங்களில் எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் செயலாளர் பதவி மிகவும் பயனற்று மாறியதாக அனைவரும் கூறுகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவரின் செயலாளருக்கு முழு எதிர்க்கட்சியையும் ஒன்று சேர்க்கும் பொறுப்பு இருந்தது. ஆனால் அது அந்த காலத்தில் சரியாக நடக்கவில்லை என்று உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எனவே எதிர்க்கட்சித் தலைவரின் செயலாளர் பதவிக்கு புதிய பெயர் ஒன்று வெளியாகியுள்ளது. அது சட்டத்தரணி ரவி ஜெயவர்தனவின் பெயர். சஜித் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது எதிர்க்கட்சித் தலைவரின் செயலாளராக பணியாற்றி அனுபவம் வாய்ந்தவர் ரவி என்பது அனைவரும் அறிந்ததே. அது மட்டுமின்றி பல்வேறு சிவில் அமைப்புகளுடன் நீண்ட காலம் பணியாற்றி பல்வேறு அரசியல் கட்சிகளுடன் தொடர்பு வைத்துள்ள ரவி விரும்பத்தக்க கதாபாத்திரம்தான். எதிர்ப்பு பூஜ்ஜியமாகிவிட்ட நிலையில் ரவி போன்ற ஒருவரால் இந்த வேலையை சரியாகச் செய்ய முடியும் என பலரும் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் ரவி ஜெயவர்தனவை தேசிய பட்டியலில் இருந்து பாராளுமன்றத்திற்கு கொண்டு வரவே சஜித் விரும்புகிறார். ஆனால் தற்போதைய குழப்பத்தால் அதில் சிக்கல் உள்ளது. அதனால் எதிர்க்கட்சி தலைவரின் செயலாளர் பதவியே மீண்டும் ரவிக்கு கொடுக்கத்தான் தயாராகி வருகின்றனர். இதற்கிடையில் ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்று சேர்ப்பதற்காக நாளாந்தம் புது புது கதைகளை வெளியானாலும் அது நடக்க வாய்ப்பில்லை என்பதே உண்மை. அதற்கான முகவர் வேலையை பார்க்க பலர் வந்தாலும் இறுதியில் அந்த முகவர்கள் மீதுதான் தவறென்ற நிலையானது. இதற்கிடையில் ஐதேக ஐமச இணைப்பு பற்றி நவீன் புது கதையொன்றை ஆரம்பித்திருக்கிறார். இப்போது இரு தரப்பும் ஒன்று சர வேண்டும் என்கிறார் நவீன். அன்று லலித் மற்றும் காமினி இருவரும் கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட பின்னர் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஏற்பட்ட அழிவு குறித்தும் நவீன் நினைவுபடுத்தினார். மூன்று சதவீதத்தில் இருந்த ஜேவிபி நாட்டின் ஆட்சியை கைப்பற்றும் நிலைக்கு வந்த விதம் அனைவருக்கும் ஒரு பாடம் என்றும் நவீன் கூறினார். நவீன், ருவன், அகில, ஹர்ஷன, ஹர்ஷ ஆகியோர் இவ்விரு கட்சிகளும் இணைய வேண்டுமெனச் சொன்னாலும் சிலருக்கு அது பிடிக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து கொள்வதை விரும்பாதவர்கள் அக்கட்சிகளுக்குள்ளேயே இருப்பதாக மல்வத்து பீடத்தின் மகாநாயக்க தேரர் அதிவணக்கத்துக்குரிய திப்பட்டுவாவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தெரிவித்துள்ளார். ரணில் தரப்பும் சஜித் தரப்பும் இணைய வேண்டும் என்று கட்சிக்காரர்கள் யோசித்து வருவதாகவும், ஆனால் சில அரசியல்வாதிகள் கட்சி மற்றும் நாட்டை விட தங்களின் தனிப்பட்ட அரசியல் ஆதாயத்தை நினைத்து இந்த இணைப்பை விரும்பவில்லை என்று ஊடக அறிக்கைகள் மூலம் தெரிய வருவதாகவும் தேரர் கூறுகிறார். கையில் எஞ்சிய தயாசிறி. அண்மையில் தயாசிறி ஜெயசேகர எங்களுக்கு எஞ்சியிருப்பது தயாசிறி மாத்திரமே என்று கூறியே தேர்தல் பிரசாரத்தை மேற்கொண்டிருந்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை கைப்பற்றுவதற்கு தயாசிறி திட்டமிட்டுள்ளதாக தற்போது பேசப்படுகிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பலமான கொடிகளை ஏந்தியவர்கள் அனைவரும் தோற்கடிக்கப்பட்ட தருணத்தில் தான் தேர்தலில் வெற்றி பெற்றதாக தயாசிறி கூறுகிறார். இப்போது கையில் எஞ்சியிருப்பது தயாசிறி மட்டும்தான் என்கிறார்கள் சிலர்.